வந்து வந்து முன் தவிழ்ந்து வெஞ்சு கந்தயங்க நின்ற முஞ்சி முஞ்சி என்றுளங்குழந்தையோடு மண்டலங்குலங்கு அண்டர் விண்டலம்பிளந்தெழுந்த செம்பொன் மண்ட பங்களும்ப இன்ற வீடு. குந்தலந்தகுந்தலந்தளைந்து குங்குமந்தயங்கு கொங்கை வஞ்சி தஞ்சமென்று மங்கு காலம். கொங்கடம்பு கொங்கு பொங்கு பைங்கடம்பு தண்டை கொஞ்சு செஞ்ச தங்கை தங்கு பங்கயங்கள் தாராய். சந்தடர்ந்தெழுந்தரும்பு மந்தரஞ்சலங்கரும்பு கந்தரம்பு சென்ப தங்கொள் செந்தில் வாழ்வே. தன் கடங்கடந்து சென்று பன்கடங்கடந்த இன்சொல் தின்புணம் புகுந்து கண்டிரஞ்சு கோவே. அந்தகன் கலங்க வந்து கந்தரங்கலந்த சிந்துரஞ்சிறந்து வந்தளம் புரிந்த மார்பா. அம்புனம் புகுந்த நண்பர் சம்பு நண்புரந்தரன் தரம் பலும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. தரம் பழும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே. தரம் பழும்பர் கும்பர் நம்பு தம்பிரானே.